கோவில் புளியோதரை செய்ய ஒரு கடாயை சூடுபடுத்தி இரண்டு தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்து பொரிந்தவுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து கடலை பருப்பு சிவந்தவுடன் நாலு வரமிளகாய், சிறிது கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கால் ஸ்பூன் வெந்தயத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைத்து அதையும் அதனுடன் சேர்த்து கொதிக்க விடுங்கள். சிறிது கொதி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கொதிக்க விடுங்கள். புளிக்கரைசல் நன்றாக கொதித்து மேலே எண்ணெய் பிரிந்து வந்தவுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை வறுத்து கொரகொரப்பாக பொடி செய்து அதனையும் அந்த கலவையோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான், கோவில் புளியோதரை பேஸ்ட் ரெடி. சிறிது புளியோதரை பேஸ்ட் எடுத்து ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீதமுள்ள புளியோதரை பேஸ்டுடன் வெள்ளை சாதத்தை மிக்ஸ் பண்ணி சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து பரிமாறுங்கள். இப்போது அருமையான சுவையில் கோவில் புளியோதரை ரெடி. சுவைத்து மகிழுங்கள்.